எவ்வளோ கோடியாக மாறும் தெரியுமா? இருபத்தி நாலு கோடியாக இருக்கும். எப்படி பெரிய பணக்காரன் ஆகிறது? இப்போ என்னோடய வாழ்க்கை அனுபவத்திலேருந்து நான் கற்றுக்கிட்ட பாடங்களில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ எனக்கு இருபத்தோரு வயசு, அப்புறம் பதினேழு வயசில் ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு டெய்லி நான் சொல்லிக் கொடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு சில இம்பார்ட்டண்ட் டிப்ஸை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ப்ராக்ரஷன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கோல் அப்படின்னு ஒன்று செட் பண்ணுறோம்ல, அந்த கோலை எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு இந்த ப்ராக்ரஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நான் ஒரு உதாரணத்துலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்படுறோம். அந்த கோயில் வந்து ஒரு மலை மேலே உச்சியில் ஒரு கோயில் இருக்குது. அங்கே ஒரு ஆண்டவர் இருக்கார். அவரை பார்க்க நம்ம போகணும். இப்போ நம்மளோட கோல் அப்படிங்கிறது அந்த ஆண்டவரை போய் பார்க்கறது அப்படிங்கிறது தான் நம்மளோட கோல். சரி, இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறோம், அந்த கோயிலை நோக்கி போகிறோம். கொஞ்சம் நேரம் கழித்து தான் இந்த மலை ஒரு நிழல் மாதிரி தெரியும். நேரமாக ஆக அந்த நிழலாக தெரிஞ்ச மலை நல்லா தெளிவாக நம்ம கண்ணுக்கு தெரியும். இன்னும் டைம் ஆக ஆக அந்த மலை மேலே உச்சியில் ஒரு வெள்ளை புள்ளி தெரியும். அந்த வெள்ளை புள்ளி தான் கோயில். அது எப்போ புரியும்னா, இன்னும் டைம் ஆக ஆக அந்த மலை மேலே ஒரு கோயில் நல்லா விசிபிளாக கண்ணுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் இன்னும் டைம் ஆக ஆக நம்ம வந்து அந்த மலை மலையோடைய அடிவாரத்துக்கு போவோம். இன்னும் டைம் ஆக ஆக மலை ஏறுவோம். அப்புறம் ஏதோ ஒரு ஸ்டேஜில் நம்ம அந்த கோயில் கிட்ட போய் நம்ம வாகனம் நின்றோம். கோயிலை நோக்கி போகும்போது கோயிலோட அந்த பிரம்மாண்டமான கதவுகளை நம்ம பார்ப்போம். அது திறந்து இருக்கும். அப்புறம் அப்படியே இன்னும் அந்த கோயிலை நோக்கி நம்ம நடந்து நடந்து போகும்போது உள்ள கருவறையை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நமக்கு அந்த கூட்டத்துக்கு நடுவில் கடவுள் அந்த கருவறைக்குள்ளே தெரிவார். இப்போ நம்ம கோலை அச்சீவ் பண்ணிட்டோம். நம்மளோட கோல் என்ன? அந்த கடவுளை பார்க்குறது அப்படிங்கிறது. அது எடுத்ததுமே நடந்துருச்சா? நம்ம பிளான் பண்ணி வீட்டிலேருந்து கிளம்பணும்னு நினச்சோம், உடனே அந்த கடவுளை பார்க்க முடிஞ்சா? இல்லை. ப்ராக்ரஸிவாக ஒவ்வொரு ஸ்டேஜாக தாண்டி வந்திருக்கோம். ஒன்றும் பெருசாக செய்யல, உட்காந்து அந்த வாகனம் அந்த கோயிலை நோக்கி போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கோம். அந்த பொறுமை தான் ரொம்ப முக்கியம். நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணுவோம். இதுதான் ப்ராக்ரஷன். இப்போ இந்த ப்ராக்ரஷனை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு பணத்தை வச்சே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா முதலீட்டில் நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பிக்கும் போதே அதை வந்து பத்து கோடியாக மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது புரியுமா? இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ அது ஒரு பெரிய டாஸ்க் மாதிரி தெரியும் இல்லையா? ஆனால் ப்ராக்ரஸிவாக வளர்றது அப்படின்னா என்னென்னா, நீங்கள் பத்து லட்சத்தை பெருசாக ஆக்கணும், அதை நேர்மையாக செய்யணும், உழைச்சி சம்பாதிக்கணும். அப்போ அதுக்கு ஒரு காலம் எடுத்துக்கும், ஒரு டைம் எடுத்துக்கும். நம்ம அந்த பணத்தை பெருசாக பெருக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் ஒரு இருபது சதவீதம் இந்த பத்து லட்ச ரூபாயை நம்ம பெருக்கணும். இப்போ ஒரு பேங்க்கில் போட்டால் ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட் வட்டி கிடைக்குதுல்ல, அப்போ நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா இருபது பர்சன்ட் நம்மளால் லாபம் சம்பாதிக்க முடியுது. இதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக இதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நம்ம தொடர்ந்து உழைச்சோம்னா அந்த பத்து லட்சம் என்னவா மாறும் அப்படின்னா ஒம்போதரை கோடியாக மாறும். கிட்டத்தட்ட பத்து கோடியாக அது மாறும். இதுதான் ப்ராக்ரஷன். நம்ம முத நாளே பெருசாக கற்பனை பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் குவாலிட்டியாகவும் தெளிவாகவும் அன்றைய நாளை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி உழைச்சாலே, கன்சிஸ்டண்ட்டாக உழைச்சிக்கிட்டே இருந்தாலே வெறும் பத்து லட்சம் பத்து கோடியாக இருபத்தஞ்சி வருஷத்தில் மாறிடும். இருபத்தஞ்சி வயசில் நீங்கள் இதை ஆரம்பிக்கிறீங்க, உங்களோட ஐம்பதாவது வயசில் உங்ககிட்ட பத்து கோடி ரூபாய் இருக்கும். அதே பணத்தை இருபத்தஞ்சி வருஷன்றதை தொடர்ந்து முப்பது வருஷம் உழைச்சிங்கன்னா அது அந்த பத்து கோடி இருபத்தஞ்சி வருஷத்தில் பத்து கோடி ஆகுது இல்லை, அந்த பணம் முப்பதாவது வருஷத்தில் எவ்வளோ கோடியாக மாறும் தெரியுமா? இருபத்தி நாலு கோடியாக இருக்கும். நீங்கள் காம்பவுண்டிங்காக வளர்ந்தீங்கன்னா அது வந்து இருபத்தி நாலு கோடியாக மாறும். முயல் ஆமை கதை சொல்லுவாங்கல்ல, நம்ம முயல் மாதிரி வேகமாக ஓடுறவங்க நடுவில் அடிபட்டு செத்து போயிடுவாங்க. ஆமை மாதிரி இருந்தால் கூட கன்சிஸ்டண்ட்டாக குவாலிட்டியாக நீங்கள் செஞ்சீங்கன்னா வெறும் பணத்தை மட்டும் சம்பாதிக்க மாட்டீங்க. நல்ல உடல் நலம், நல்ல குடும்ப சூழ்நிலை, உடல் ஆரோக்கியம், நண்பர்கள், அதுக்கப்புறம் சந்தோஷமான வாழ்க்கையோடு சேர்த்து நீங்கள் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக ஆக முடியும். நான் சொன்ன மாதிரி எனக்கு ரெண்டு ஆண் பசங்க. அதில் ஒரு பையன் ரொம்ப ரொம்ப நல்லா படிப்பான், நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே வாங்கக்கூடியவன், அவனை விட்டுருங்க. இன்னொரு பையன் ரொம்ப நல்ல பையன், அவனும் ஒரு seventy five to eighty percent தான் வாங்குவான். இப்போ நான் இந்த seventy five to eighty percent வாங்குகிற என்னோடய பெரிய பையனுக்கு நான் அவனுக்கு என்ன சொல்கிறேன், அவன்கிட்ட நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, ஏதாவது ஒரே ஒரு விஷயம்டா, அந்த ஒரு விஷயத்தை நீ பர்ஃபெக்டாக செஞ்சு காமி, செஞ்சு பழகு, அதை கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பர்ஃபெக்டாக செஞ்சு காமிடா, நீ கண்டிப்பாக நல்லா வந்துடுவ அப்படின்றத நான் அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போ அவனுக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தோரு வயசாச்சு. இந்த லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக அவன் டயட்டு, அவன் சாப்பிட்ற ஒவ்வொரு உணவையும் பார்த்து பார்த்து பர்ஃபெக்டாக அவனே சாப்பிட்றான். ஜிம்முக்கு ரெகுலராக போகிறான், அவனோட உடம்பை அவ்வளோ ஆரோக்கியமாக பார்த்துக்கிறான். இதை கன்சிஸ்டண்ட்டாக மூணு வருஷம் செய்கிறான். இப்போ நான் அந்த பையனை பற்றி எனக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. அவன் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவன் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பான். இப்போ உங்கள் வீட்லேயே வெறும் நாற்பது பர்சன்டேஜ் அவன் ஒரு பையன் வாங்குறான், அவன் ஏமாத்தலை, அவனால் படிக்க முடியல. ஒரு சில குழந்தைங்க அப்படி தான் இருப்பாங்க, அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. இப்போ என்னோட ரெண்டாவது பையன் தொண்ணூத்தஞ்சு வாங்குறானே, அவனை நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீ நூறு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுன்னு சொல்லுவோம். ஆனால் இவனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒன்றை செஞ்சாலும் ஒழுங்காக செய்ய அப்படின்னு சொல்லி வளர்க்குறோம். ஸோ இப்போ இவன் மூணு வருஷமாக அவனோட டயட்லேயும் அவனோட ஃபிட்னஸ்லேயும் அவன் வந்து கிட்டத்தட்ட பர்ஃபெக்டாக இருக்கான். அப்படின்னும் போது எதிர்காலத்துலேயும் ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு வேலையை அவன் எடுத்து செய்யும் போது அந்த ஒரு வேலையை பர்ஃபெக்டாக அவன் செய்ய ஆரம்பிக்கிறான்னா அவன் மேபி அந்த தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வாங்குற என்னோட பையனை விட இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தான் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குங்க. அது என்னென்னா எஃபர்ட்லெஸ். எஃபர்ட்லெஸ்ஸாக உங்களால் எந்த ஒரு விஷயத்தை கன்சிஸ்டண்ட்டாக செய்ய முடியுதோ அதை நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு கரியராக எடுத்துக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
நீங்கள் ஒரு மில்லியனரில் பில்லியனர் ஆகிறதுக்கு கூட அது வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். இப்போ இளையராஜா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வந்து அவரை மாதிரி மியூசிக் வாசிக்கணும் அப்படின்னு போய் கற்றுக்கிட்டு நம்ம வாசித்தோன்னா, அது நம்ம முப்பது வருஷம் எஃபர்ட் போட்டால் கூட அவரோட கால் தூசிக்கு கூட நம்மளால் வர முடியாது. அவர்கிட்ட போய் நீங்கள் உட்காந்து எப்படிங்க இந்த மாதிரி உங்களால் பண்ண முடியுதுன்னு கேட்டிங்கன்னா அவர்னால சொல்லவே முடியாது அவர் எப்படி இதை செய்கிறாருன்னு. அவர் வந்து அதை எஃபர்ட்லெஸ்ஸாக செய்கிறாரு. சில பேருக்கு சில விஷயம் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் இந்த சில டேலண்ட் இருக்கும். நம்மக்கிட்ட அந்த விஷயம் எளிமையாக நம்ம அதை செஞ்சிட முடியும். நம்ம எப்படி அதை அவ்வளோ ஈஸியாக செய்கிறோம் அப்படின்றத நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கே புரியாது. அவ்வளோ எளிமையாக நம்ம செய்வோம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டப்பட்டு நம்ம செய்ய மாட்டோம். அது நம்மளோட இயல்புலேயே இருக்கும். இந்த மாதிரி அந்த இயற்கை ஒவ்வொருத்தருக்கும் சில திறமைகளை கொடுத்துருக்கு. அது வந்து ஒரே ஒரு திறமை தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு நாலஞ்சு விஷயத்தில் நம்ம எஃபர்ட்லெஸ்ஸாக செய்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்கும். நமக்கு ரொம்ப பிடிச்சும் செய்வோம், கன்சிஸ்டண்ட்டாக அதை லாங் டேர்முக்கும் நம்ம செய்கிறதுக்கு விரும்புவோம். ஸோ இந்த மாதிரி எஃபர்ட்லெஸ்ஸாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களோட ப்ரொஃபஷனாக மாற்றினீங்கன்னா நீங்கள் வளரக்கூடிய அந்த உயரம் நான் சொன்ன மாதிரி மில்லியனரில் பில்லியனர் ஆகிறதுக்கு கூட ரொம்ப எளிமையான வாய்ப்பு இருக்குது. அடுத்து ட்ரெண்டிங்கில் இருக்கிற சில விஷயம் இருக்கும்ல, அதாவது படிப்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏஐ இன்றைக்கி வந்து வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. அப்போ சாஃப்ட்வேர் எடுத்து படிக்கணும். அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ எலக்ட்ரானிக்ஸ் எடுத்து படிக்கணும். சமுதாயத்துக்கு இன்றைக்கி இந்த மாதிரி படிப்பு படிச்சுட்டு வரக்கூடிய இன்ஜினியர்ஸ் தேவைப்படுறாங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறத என்ன கவனத்தில் நம்ம எடுத்துக்கணும்னா, ட்ரெண்ட் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்க. இன்றைக்கி ட்ரெண்டு ஏஐ, இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து ஒருவேளை அது மாறிடும். இன்னும் இருபது வருஷம் கழித்து என்னவாகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ இந்த ட்ரெண்டுக்கு உள்ளே போகிறாங்கல்ல, அந்த சப்ஜெக்ட் மேலே பெரிய ஆர்வம் இல்லை, எஃபர்ட்லெஸ்ஸாக அதை செய்யக்கூடிய எபிலிட்டி இல்லாதவங்க அதை அந்த படிப்பை எடுத்து படிக்கும்போது மேபி ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அதில் கொஞ்சம் எஃபர்ட்டை போட்டு மல்லு கட்டி மல்லு கட்டி அவங்களும் ஒரு வேலையை வாங்கிடலாம், அந்த வேலையும் பார்க்கலாம். ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக அந்த துறையில் அவங்களால வளர முடியாது. சஸ்டைன் பண்ணி அதில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே துறையில் உண்மையிலேயே ஒருத்தருக்கு பயங்கர ஆர்வம் இருக்குது, கொஞ்சம் எஃபர்ட்லெஸ்ஸாக அவங்களால செய்ய முடியும் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அதில் சேரலாம். எனக்கும் என்னோட மைண்ட் செட்டுக்கும் அந்த இப்போ ஏஐ எடுத்து படித்தேன்னா என்னால் அது அதில் கோப்பப் பண்ண முடியுமான்றதே டவுட்டாக இருக்குது. இவ்வளோ மேக்ஸ் தேவை தேவை அது தேவைன்னு இந்த மாதிரி எந்த பேட்டர்னுமே நமக்கு சூட் ஆகலை. ஆனால் நம்ம நல்லா நிறைய மார்க் வாங்க முடியும், எப்படியாவது அந்த சீட்டை வாங்கிடலாம், உள்ளே போயிடலாம், நம்ம நல்லா வந்துடும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நான் சொன்ன மாதிரி அடுத்த முப்பது வருஷத்துக்கு கன்சிஸ்டண்ட்டாக அதே துறையில் நீங்கள் இருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. இன்னொன்று, ட்ரெண்டுன்றது மாறிக்கிட்டே இருக்கிறது. இன்றைக்கி உங்களுக்கு எது ட்ரெண்டோ அது நாளைக்கு உங்களுக்கு ட்ரெண்டாக இருக்காது. அப்போ எஃபர்ட்லெஸ்ஸாக அதுக்குள்ளே வேலை பார்க்கக்கூடியவன் உள்ளே போயிருப்பான்ல, அவன் கன்சிஸ்டண்ட்டாக அதுலேயே வளருவான். ஆனால் எஃபர்ட் போட்டு முட்டி முட்டி தான் வளர முடியுன்றவங்க எல்லாரும் தோல்வி அடைஞ்சு ஒரு ஓரமாக ஒதுக்கப்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய இதில் நீங்கள் உள்ளே போகும்போது மேபி ஒரு அபவ் ஆவரேஜாக கூட வரலாம்.
எஃபர்ட்லெஸ்ஸாக எதை உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக அடுத்த முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு என் லைஃப் லாங் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ஒரு ப்ரொஃபஷனை நீங்கள் தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு பில்லியனர் தான். கடைசியாக ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிக்கிறேங்க. என் குழந்தைங்களுக்கும் இந்த பிரச்சனை அடிக்கடி இருக்குது, அதை தான் உங்களுக்கும் இப்போ சொல்ல போகிறேன். என்னென்னா, எஃபர்ட்லெஸ்ஸாக செஞ்சால் வளருவோம். நமக்குள்ளேயே நிறைய ஒரு பேஷன் இருக்கும். இப்போ என் குழந்தைங்களே சொல்லுவாங்க, நான் எனக்கு அது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இது மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கிரிக்கெட் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, படிப்பும் நல்லா வருது, அதுக்கப்புறம் மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பயாலஜியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நிறைய அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ இதில் நான் எல்லாத்தையுமே நான் எஃபர்ட்லெஸ்ஸாக செய்ய முடியும் அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆவாங்க. நமக்கு இருக்கிற இந்த ஒரு ஆயுசில் எதையாவது ஒரு விஷயத்தை எடுத்து அடுத்த முப்பது வருஷம் அடுத்த நம்மளோட ஆயுசுக்கும் நம்ம ப்ரொஃபஷனாக செய்கிற மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கணும். நிறைய திறமையும் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக சூஸ் பண்ணும்போது இருக்கிறதுலையே பெட்டர் ஆப்ஷன் என்னென்னா, அடுத்த முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு நான் எதை தொடர்ந்து செஞ்சால் நான் சந்தோஷமாக இருப்பேனோ அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சூஸ் பண்ணுறது நம்ம ரொம்ப ரொம்ப நல்லது. காடு அப்படின்னா காட்டில் நான் வந்து சிங்கமாக இருக்கணும்னு நமக்கு ஆசை வரும். அதே மாதிரி திடீர்னு வானத்தை பார்க்கும்போது இந்த ஈகிள் மாதிரி நான் வானத்தில் வட்டமிடணும், ஸ்கைக்கு அதுதானே ஒரு ராஜா அப்படி நமக்கு ஆசை வரும். அதே மாதிரி கடலை பார்க்கும்போது அதில் நான் ஒரு சொறாவாக இருக்கணும்னு ஆசை வரும். நம்மளோட ஒரு ஆயுசில் இதில் ஏதாவது ஒன்றை தான் செய்ய முடியும். ஏதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையில், உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டில், பேஷனில் ஒன்றை சூஸ் பண்ணுங்கள். அந்த ஒன்றை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஆயுசுக்கும் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பில்லியனர் தான். அதில் குழப்பம் வச்சுக்காதீங்க. மிச்ச விஷயத்த ஒரு பேஷனாக அப்பப்போ செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத ஒரு பேஷனாக வச்சுக்கோங்க. ஆனால் ப்ரொஃபஷன்றது எதையாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை மாஸ்டர் பண்ணுங்கள். நன்றி.